ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீரை தான் விதைச்சிட்ருக்கோம். அதுவும் அரைக்கீரை தான் விதைச்சிட்ருக்கோம். அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம மண்ணு கூட சேர்ந்து நல்லா காஞ்ச மண்ணு கூட சேர்த்து விதைக்கிறோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை பார்த்துட்ருக்கீங்க. நம்ம சாமந்தி செடி நட்டோம் இல்லையா, அதுக்கு நடுவில் கேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட்டு மருந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கான உரம் வேணும் இல்லையா, அதனால் நம்ம மருந்து போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த வீடியோ வேணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.